ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பெஸ்ட் சினிமா. நான் உங்கள் ஜாக். இன்றைக்கி இந்த வீடியோவில் டுடே தேட்டர்ஸில் ரன் ஆகிட்டு இருக்க மூவிஸோட புக்கிங் ஸ்டேட்டஸையும் செப்டம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ்த் ரிலீஸ் ஆகிற குஷி மூவியோட ரீ ரிலீஸ்க்கான அட்வான்ஸ் புக்கிங் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி சென்னையில் லோகா படத்துக்கு நூற்றி இருபது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் நாற்பத்தி மூணு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் ஒரு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. மதராசி படத்துக்கு அறுபத்தி ஏழு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் பதினாலு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. காந்தி கண்ணாடி படத்துக்கு இருபது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ரெண்டு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. தி காஞ்சூரிங் படத்துக்கு இருபத்தெட்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஏழு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. மிரை படத்துக்கு முப்பத்தஞ்சு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் பதினோரு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் ஒரு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. டிமோன் ஸ்லேயர் படத்துக்கு எழுபத்தி ஒரு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் முப்பத்தி எட்டு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் மூணு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. தணல் படத்துக்கு இருபத்தி நாலு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் நாலு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. பிளாக்மெயில் படத்துக்கு நாலு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count zero. Padaiyanda Maaveera படத்துக்கு இருபத்தி நாலு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count zero. Kiss படத்துக்கு நூற்றி நாற்பத்தோரு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் பதினோரு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. சக்தி திருமுகன் படத்துக்கு இரநூத்தி அஞ்சு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஆறு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. தண்டகாரண்யம் படத்துக்கு தொண்ணூற்றி ரெண்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. மூணு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. நெக்ஸ்ட் குஷி படத்துக்கு இது வரைக்கும் ஒரு தேட்டர்ஸ் தான் அட்வான்ஸ் புக்கிங் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தோம்னா ரெண்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த மூவிஸ்லாம் லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எவ்வளோ டிக்கெட்ஸ் புக் ஆயிருக்குங்கிறத பார்க்கலாம். மிரை லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் one hundred and eighteen point six six K tickets book ஆயிருக்கு. ரெண்டாவது Lokah one hundred and twelve point six five K tickets book ஆயிருக்கு. மூணாவது Demon Slayer sixty one point six eight K tickets book ஆயிருக்கு. நாலாவது Sakthi Thirumugan twenty one point eight five K tickets book ஆயிருக்கு. அஞ்சாவது Kiss fourteen point one three K tickets book ஆயிருக்கு. ஆறாவது the Conjuring thirteen point three five K tickets book ஆயிருக்கு. And last Madharaasi ten point two six K tickets book ஆயிருக்கு. ஸோ ஏன் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங் டேஸில் இந்த மூவிஸ்லாம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத. ஸோ வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம பெஸ்ட் சினிமா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then bye from Jack.